ரூபா.
ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 45 ரூபா, ஒரு சென்ட் வெறும் 20,000 ரூபா.
45 ரூபா 20,000 ரூபாய்க்கு தான் கொடுக்கும்.
நம்மளுடைய மக்கள் எல்லாருமே வந்து இடம் வாங்கணுங்க. நீங்க இங்க வந்து வீடே கட்டி வந்து குடியிருக்கலாம். வெறும் ஒரு சென்ட் பாத்தீங்கன்னா 20,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. யார் கொடுக்குறாங்கன்னா இங்க பாருங்க, பார்த்துட்டு கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆதி பில்டர்ஸ் அண்ட் ப்ரொமோட்டர் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சூப்பராக இருக்குது. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்குங்க சார். ஏன் இந்த அளவுக்கு இறங்கிட்டீங்க? வெறும் 20,000 ரூபாய்க்கு சென்ட் கொடுக்குறீங்க, உண்மையாவே கொடுக்குறீங்களா?
உண்மையாக கொடுக்குறோம்.
இல்ல இனிஷியலா மட்டும் 20,000 கட்டிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது லோன் கட்டணும் அந்த மாதிரி?
இல்லை இல்லை இல்லை, சென்டோட ரேட்டே வெறும் 20,000 ரூபா தான்.
வெறும் 20,000 ரூபா தான்.
கண்டிப்பாக நம்ம சேனல் ஆல்ரெடி நம்ம வீடியோ போட பார்த்துட்டு நிறைய கஸ்டமர்ஸ் நம்ம ஃபாலோவர்ஸ் கேட்டது அதுதான்.
சரிங்க, ஓகேங்க,
மெசேஜில் பார்த்தீங்கன்னா எப்படி 20,000 கொடுக்குறீங்க, இது வந்து உண்மையா உண்மையான்னு கேட்டாங்க. நம்ம எல்லாரும் உண்மைதாங்க, டைரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தாங்க.
சரிங்க,
பார்த்துட்டு உண்மையானு கேட்டு புக் பண்ணி, ஸோ இப்போ புதுசாக வரக்கூடியவங்க நம்ம என்ன செய்கிறோன்னா, அந்த இப்போ இதே மாதிரி கேள்வி நேத்திக்கு வரைக்குமே கேட்குறாங்க.
ஓகே, சரிங்க, சரிங்க, ஓகே,
நேத்திக்கு ஒரு கஸ்டமர் புக் பண்ணாங்க, அவங்களுமே டைரெக்டாக வந்து பார்த்துட்டு இது உண்மையாக கொடுக்குறீங்களான்னு கேட்டவங்க கூட நம்ம ஆல்ரெடி கரையும் பண்ண டாக்குமெண்ட்லாம் காமிச்சோன்னு நம்பி உடனே புக் பண்ணிட்டு போகிறாங்க.
ம், ஓகே. ஆக்சுவலாக அப்படியே திரும்பி பார்க்கலாம். அங்கே பாருங்கள், சைட்டை பார்க்குற கஸ்டமர் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. நீங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது நாங்களே கொஞ்சம் லேட்டாக தான் வந்து ஷூட் எடுத்துகிட்டு இருக்கோம்னு சொல்லலாம். ஏன்னா கம்மியான சைட்டு தான் இருக்குது. டோட்டல் எவ்வளோ ஏக்கர் வருதுங்க சார் இது?
இது 54 ஏக்கராங்க.
54 ஏக்கர்.
54 ஏக்கரா.
ஓகே. ஸோ 54 ஏக்கரில் எத்தனை பிளாட்டாக பிரிச்சிருக்கீங்க?
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 220 ஃப்ளாட் வரும்.
ஓகே,
220 பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா 21 சென்ட்லேருந்து நம்ம கொடுக்குறோம். அதாவது ஃபார்ம் ஹவுஸாக தான் கொடுக்குறோம்.
21 சென்ட்டு. ஓகே ஓகே.
ஆமாங்க.
21 சென்ட்டுன்றப்போ வந்து டோட்டல் பட்ஜெட் எவ்வளோ வருதுங்க சார்?
டோட்டல் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா சென்ட் நாம் இப்போ கொடுக்குற இந்த ஆஃபர் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை ஒரு 20,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம், ஓகே.
20,000.
அப்போ டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 4 lakhs and something தான் வரும்.
ஆமாம், சம்திங் தான் வரும். ஆமாம், இருந்தால் ரிஜிஸ்ட்ரேஷனோட முடிச்சுக்கலாம்.
ஒரு 4.5 லட்ச ரூபா ரிஜிஸ்ட்ரேஷனோட முடிச்சிடலாங்களா? இங்கே பாருங்க, நீங்கள் நம்ம சிட்டிக்குள்ளே ஒரு சென்ட் கூட இப்போ வாங்க முடியாது ஒரு 5 லட்ச ரூபா இருந்தால்.
கண்டிப்பாக
ஆனால் நீங்கள் இங்கே 4.5 லட்ச ரூபாய்க்கு 21 சென்ட் வந்து இங்கே வாங்கிக்கலாம். ஃபார்ம் லேண்டாக வாங்கிக்கலாம். யாராச்சும் ஒரு கம்பெனி மாதிரி வைக்கணும், ஏதாவது ஒரு சின்னதாக கூட வாங்கி விவசாயம் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து வரலாங்க. ஸோ இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். உங்கள் குழந்தைங்க பேருக்கு வந்து வாங்கி போட்டிங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் டெவலப் ஆகும். ஏன்னா வந்து மெயின் ரோட்லேருந்து நான் வந்து பார்த்தேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஒட்டாஞ்சத்திரம் டு திண்டுக்கல் ஹைவேல இருந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 10 மினிட்ஸில் வந்துடலாம். கிலோமீட்டர்னு வச்சுட்டிங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டருங்க, அவ்வளோதான்.
நிச்சயமாக அவ்வளோதான்
நீங்கள் வரும்போதுமே பார்த்தீங்கன்னா வந்து 3-4 ஊரை கிராஸ் பண்ணி தான் வருவீங்க.
வரும்.
ஆக்சுவலாக இதுவே வந்து ஊருக்கு ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. சரிங்களா?
ஊரை ஒட்டியே தான் இருக்குது கொடுத்துருக்கோம்.
ஆக்சுவலாக இவங்க கொடுக்கக்கூடிய பாதையுமே வந்து பெரிய பாதை. எவ்வளோ வழி கொடுக்குறீங்க சார் இது?
60 ஃபீட்டுங்க, 60 அடி ரோடு. 60 அடி ரோடு கொடுத்துருக்கோம்.
60 அடியில் வந்து கொடுக்குறாங்க.
30 அடி 23 அந்த மாதிரி கட் ரோடெல்லாம் கொடுத்துருக்கோம்.
ம், உள்ளேயுமே கட்டரோட வரும்.
ஆமாம், 60 அடி ரோடு கொடுத்துருக்கோம்.
மெயின் வந்து உங்களுக்கு 60 அடியில் கொடுத்துட்றீங்க. ஓகே. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபார்ம் லேண்ட் பார்த்துட்டு இருக்கீங்க. பின்னாடி ஃபார்ம் எல்லாம் வந்து ரெடி பண்ணி இங்கே பாருங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. அதே மாதிரி இந்த சைட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஸ்கூலும் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆசிரமம் வந்து கட்ட போகிறாங்க அடுத்து. ஸோ அதுக்கான பிளான்லாம் வந்து போயிட்டு இருக்குதுங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு சூப்பரான பிளேஸ்ன்னு சொல்லலாம். இப்போ கிளைமேட்டுக்கு வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஏதோ ஊட்டியிலேருந்து எடுக்கிற மாதிரி இருக்கும்.
நிச்சயமா.
இப்போ இருக்க கிளைமேட்டுக்கே இப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து ஃபீல் பண்ணி பாருங்க, செமையாக இருக்குது. கண்டிப்பாக இந்த இடத்த விட்டு எனக்கே போகிறதுக்கு மனசு வரல. சரிங்களா? ஸோ இது வந்து கரெக்டாக எந்த ஊரில் இருக்குங்க சார்?
ஊர் பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் விட்டு கோயம்புத்தூர் பைபாஸுங்க. கோயம்புத்தூர் பைபாஸில் ரெட்டியார் சத்திரங்கிற மெயின் ஜங்ஷன் ரெட்டியார் சத்திரம்.
ஓகே. ம், ஓகே,
அதில் ஜஸ்ட் நம்ம ஒரு 10 மினிட்ஸில் நம்ம இடத்துக்கு வந்துடலாம்.
ரீச் ஆயிடலாம்.
ஸோ இது மெயினான விஷயம். இந்த ரெட்டியார் சத்திரத்தில் இன்னொன்று இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா பாதாள செம்பு முருகன் கோயில் அப்படிங்கிற ரொம்ப ஃபேமஸ்.
ம்,
அதாவது உலக லெவலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ்.
ஓகே
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டெய்லி கூட்டம் வந்துட்டு தான் இருக்கும். நிறைய ஆக்டர்ஸ்லேருந்து நிறைய பேர் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த முருகன் சொல்லி நிறைய பேர் வராங்க. ஸோ அந்த கோயிலுக்கும் நம்ம இடத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் பயண தூரத்தில் நம்ம இடத்துக்கு வந்துடலாம்.
ஓகே வந்துடலாம். ஸோ இது வந்து பிளாட்டு கம்மியாக தான் இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 54 ஏக்கர்ன்றது உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஸோ இவ்வளோ இருக்குதே வாங்கிடலாம் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இவங்க சொல்கிற ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக இங்கே சோல்ட் அவுட் ஆயிருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 30-40 பிளாட் வந்து இப்போ சோல்டு ஆயிருச்சு.
போயிடுச்சுங்க. இது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா மெயின் ஊர் தான்.
சரிங்களா?
இப்போ திண்டுக்கல் நல்லா மிகப்பெரிய ஊர், ஒட்டன்சத்திரம் பெரிய ஊர், பழனி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டியார் சத்திரம், அது நல்ல ஊர் தான்.
ம் கண்டிப்பாக. ம் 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 ஓகே.
இந்த மாதிரி நிறைய எல்லாம் பெரிய ஊர்களுக்கு பக்கத்தில் ரொம்ப பைபாஸ், அதாவது எந்த பக்கம் பார்த்தா கரூர் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் போயிடலாம், கோயம்புத்தூர் ரோடு ஒரு 10 நிமிஷம் பயண தூரத்தில் இருக்கிறதுனால நிறைய பேர் இந்த பகுதியில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து பார்த்துட்டு புக் பண்ணுறாங்க.
ம் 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 10 நிமிஷம் போயிடலாம்.
ஏன்னா இங்கே ரேட்டு பார்த்தீங்கன்னா ஸோ நாம் கொடுக்குற ரேட்டுக்கு இடமே கிடையாது.
ஓகே. கிடையாது.
ஆமாம், ஒரு ஸ்கொயர் ஃபீட்டே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் 1200லேருந்து 1500 ரூபா வரைக்கும் நம்ம பக்கத்தில் ஊரெல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ ஆனால் நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா வெறும் ஸ்கொயர் ஃபீட்டு 45 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
ம் ம் ம்
வெறும் 45 ரூபா, 45 ரூபா 20,000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
45 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 45 ரூபா, ஒரு சென்ட்டு வெறும் 20,000 ரூபா. சரிங்களா?
கண்டிப்பாக
இந்த பட்ஜெட்டுக்கு தமிழ்நாட்டில் அடிச்சு சொல்கிற இவ்வளோ மெயினான இடத்துல யாருனாலையும் கொடுக்க முடியாது. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், நாங்கள் கொடுக்குறோம் நீங்கள் கொடுக்கணும், போய் பாருங்க. இவ்வளோ மெயினான இடத்துல கண்டிப்பாக கிடைக்காதுங்க. திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த சைட் வந்து லொக்கேஷன் ஆயிருக்குங்க. ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் திண்டுக்கல் தானேங்க சார்?
திண்டுக்கல் தாங்க, திண்டுக்கல் தான்.
ஓகே.
அது இல்லாமல் மெயின் வந்து நமக்கு பூமி செம்மண் பூமி, செம்மண் பூமி கண்டிப்பாங்க.
செம்மண் பூமி. ஸோ அப்படியே பார்க்குறீங்க, நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். செம்மண் பூமி நீங்கள் எடுத்து விவசாயமே பண்ணலாம்.
செம்மண் பூமி. விவசாயம் என்ன நம்ம போட்டாலும் வேலையும் ஆல்ரெடி நம்ம பக்கத்தில் ஃபார்ம்ஸ் போட்டு பாருங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், பின்னாடி பாருங்க, செம்மண் பூமின்றனால தான் பின்னாடி வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க இங்கே.
கண்டிப்பாங்க. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்குறோம்.
சரிங்களா?
ஸோ எங்களுக்கோ எங்கள் குழந்தைங்களுக்கோ நல்ல ஒரு வாய்ப்பு அமையுமா? நிச்சயமாக நம்ம லேண்டில் கண்டிப்பாக அமையும். நல்ல ஒரு இது இருக்குங்க.
மிஸ் பண்ணிடாதீங்க. பிளாட்டு கம்மியாக தான் இருக்குது. சரிங்களா? வெறும் 20,000 ரூபா அடிச்சு சொல்கிறேன், ரேட்டை ஏற்றவே மாட்டாங்க. வெறும் 20,000 ரூபா மட்டும்தான். அப்படிதானங்க சார்? இப்போ சைட்டை வந்து பார்க்க வர்றாங்கன்னா பிஃபோரை கால் பண்ணிட்டு வந்துடலாங்களா?
நிச்சயமாக கால் பண்ணிட்டு வந்துடலாம்.
கால் பண்ணிட்டு வந்துடலாம். நீங்கள் திண்டுக்கல் பஸ்ஸில் வந்தீங்கன்னா கூட இவங்க வந்து பிக்கப் பண்ணிப்பாங்க.
கூப்பிட்டு கண்டிப்பாங்க,
சரிங்களா? இவங்களே வந்து காரில் பிக்கப் பண்ணி பக்கத்தில் என்னென்ன இருக்குது, சைட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத காமிச்சிருவாங்க. ஸோ அதனால் வந்து வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க. இல்லை காரில் வர மாதிரி இருந்தால் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா லொக்கேஷன் அனுப்பி விட்ருவாங்க.
கண்டிப்பாங்க வந்துடலாம்.
லொக்கேஷன் போட்டிங்கன்னா டேரெக்டாக சைட்டுக்கே வந்து உங்களுக்கு கூட்டம் வந்துடும். சரிங்களா? ஸோ ரொம்ப நியர்பையில் இருக்குங்க. அதாவது ஊருக்கு ரொம்ப நியர்பையில் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? ஸோ இன்னொரு மீட் பண்ணாங்க Tamil Vlogger. பாய்.